அமெரிக்கா எப்படி நான் இவ்வளோ பெரிய நாடா மாறிச்சு, வல்லரசா மாறி நிற்கிறாங்களே, இதனுடைய காரணம் என்னவாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம ஒரு சீரீஸா பார்த்துட்டு இருந்தோம். ஒரு மூன்று பதிவுகள் பார்த்து கொஞ்ச நாள் அதுக்கு ஒரு கேப் கொடுத்து வேறு சில பதிவுகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க, என்னடா அமெரிக்கா சீரீஸ் அவன் போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கான், போடவே மாட்டேக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அதனுடைய காரணத்தை சொல்லிடுறேன். இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இதுல வந்து நிறைய விதமான இந்த இலுமினாட்டி சதின்னு சொல்றோம், அதே மாதிரி உலக வல்லரசு ஆகிறதுக்காக இவங்க பேக்ரவுண்ட்ல செஞ்ச வேலைகள் என்ன, இது எல்லாமே ஸ்டடி பண்றது அவ்வளோ ஈஸியும் கிடையாது. அது எல்லாமே ஒரே இடத்துல கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் கரெக்டா தப்பா இதெல்லாமே சரி பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் தேவைப்படுகிறது. ஸோ ஒவ்வொரு நாளும் கிடைக்கிற ச நேரங்களில் அந்த சின்ன சின்ன விஷயங்களா எடுத்து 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 வச்சு தான் ஒரு டாப்பிக்கை உங்க முன்னாடி நான் ப்ரெசென்ட் பண்ண போறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரெசென்ட் பண்ணும்போது அதனுடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறது உங்க மனதிலும் என் மனதிலும் ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்த வேண்டும். ஓகே, இது இப்படியா தான் இருக்கும், நீங்க தேடி பார்த்தாலும் இது இப்படிதாங்கிறது உங்களுக்கு புரிய வேண்டும். அதனால தான் இந்த ஒரு காலதாமதம் என்பது ஏற்படுகிறது. பட் இந்த காலதாமதம் எனி அதிகமாக இருக்காம சீக்கிரமா இந்த சீரீஸை முடிச்சிடலாமே, ஏன்னா அனுநாக்கி சீரீஸ் அப்படிங்கிறத நம்ம படிக்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த ஒரு காணொலியில என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா வல்லரசானதின் நான்காவது பாகத்தை பார்க்க போகிறோம். மூன்று பாகங்கள்: அமெரிக்கா எப்படி உருவானது, அமெரிக்காவில் ஏற்பட்ட விடுதலை போர் எப்படி இருந்தது, அமெரிக்கா அடிமைத்தனத்தை பயன்படுத்தி எப்படி பெரிய ஆட்களாக மாறினார்கள், பருத்தி வியாபாரம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த நான்காவது பாகத்தில் அமெரிக்கா லிங்கனை எப்படி பறி கொடுத்தது, அப்ரஹாம் லிங்கன் அவர்களை எப்படி அமெரிக்கா கொன்றது, அதன் பின்னணியில் இருந்த உலக அரசியல் என்ன, ஆப்ரஹாம் லிங்கனை எப்போது கொன்றார்களோ அன்றிலிருந்து அமெரிக்கா ஒரு தனியாரிடம் சிக்கிக் கொண்டிருக்கிறதே, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். அமெரிக்கா வல்லரசான கதை மூன்று பாகங்களை பார்க்காவிட்டாலும் பரவாயில்லை, மூன்றாவது பாகத்தை பார்த்து கொள்ளுங்கள். இந்த மூன்றாவது பாகத்துல தான் நிறைய விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடிமைத்தனம் எப்படி இருந்தது, அடிமைத்தனத்தை ஆதரிக்கும் நபர்கள் எந்தெந்த இடத்துல இருந்தாங்க, எதிர்க்கும் நபர்கள் எந்த இடத்துல இருந்தாங்க, இதனால ஆப்ரஹாம் லிங்கனை யாரெல்லாமே எதிர்த்தார்களே, அதன் பிறகு ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவின் பிரசிடென்டாக மாறும்போது எப்படியான ஒரு விரிசல் ஏற்பட்டது, இது எல்லாமே மூன்றாவது பாகத்தில் நாம் பார்த்து விட்டோம். சோ ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் அமெரிக்காவின் பிரசிடென்டாக செலக்ட் செய்யப்படுகிறார். நாற்பது சதவீத மக்கள் ஆப்ரஹாம் லிங்கனுக்கு ஆதரவாக வாக்குகளை செலுத்துகிறார்கள். சோ நாற்பது சதவீத மக்கள் அப்படின்னு சொல்ற, அடிமைத்தனம் அப்படின்னு சொல்ற, இதுக்கு பின்னாடி இருந்த அரசியல் என்ன அப்படின்னு கேட்டு போனா வேற எதுவுமே கிடையாது.
அமெரிக்காங்கிற ஒரு பதிமூன்று மாகாணங்கள் ஒன்றிணைந்து அமெரிக்காவாக உருவா உருவாகிவிட்டன, ஐக்கிய அமெரிக்காவாக உருவாகிவிட்டன. இந்த பதிமூன்று மாகாணங்கள் இரண்டாக பிரிகிறது. ஒன்னு சவுத், இன்னொன்னு நார்த். வடபகுதி தென்பகுதி அப்படின்னு சொல்லி இரண்டு பகுதிகளாக பிரிகிறது. தென்பகுதியில விவசாயம், விவசாய பொருட்கள் கூடுதலாக இருக்கிறது. வடபகுதி அப்படின்னு சொல்லும்போது தொழில் நிறுவனங்கள் இது கூடுதலா இருக்கு. ஸோ தென்பகுதியில் இருக்கிற அமெரிக்காவுக்கு என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு நிறைய அடிமைகள் வேலை வாங்குகிறார்கள். ஏன்னா விவசாயம், அடிமைத்தனமான நிறைய வேலைகள் அங்கே இருக்கு. ஸோ அடிமைகள் அங்கே வேலை வாங்கப்படுகிறார்கள். வடபகுதி அப்படின்னு சொல்லும்போது அங்கே எல்லாமே பெரிய பெரிய முதலாளிகள், பண முதலைகள் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு விதமான நாடுகளில் இருந்து குடியேறியவர்கள் தான் இந்த பண முதலைகளாக வடக்கு பகுதியில் இருக்கிறார்கள். ஸோ தெற்கு பகுதியில் இருக்கும் நபர்கள் தான் அப்ரஹாம் லிங்கனை ரொம்ப பெரிய அளவுல எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு பகுதியாக மாறியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு பகுதி யூனியன், வடபகுதி யூனியன் என்றும் தென் பகுதியை கான்ஃபிடரசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூனியன் கான்ஃபிடரசி இரண்டாக பிரிந்து விட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல அப்ரஹாம் லிங்கன் பிரசிடென்டா செலக்ட் பண்ணப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னு மார்ச் மாதம் அவர் வந்து அவருடைய பொறுப்பை ஏற்க பதவியேற்கும் நிகழ்ச்சி என்பது நடைபெறுகிறது. இப்படி நடைபெறும் அன்றைய தினத்திலே ஐக்கிய அமெரிக்கா பதிமூன்று மாகாணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் பாருங்க. அதுல இருந்து ஒரு ஏழு பேர் நாங்க ஆப்ரஹாம் லிங்கனுக்கு கீழே இருக்க மாட்டோம், எங்களுக்கு அடிமைத்தனம், அடிமைகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரிந்து போகிறார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணு. கொஞ்ச நாளைக்கு பிறகு ஒரு நான்கு ஐந்து மாதத்திற்கு பிறகு அடுத்ததா வேறு சில நான்கு மாகாணங்களும் நாங்க எங்கேயே போறோம், எங்களுக்கும் அடிமைத்தனம் வேணும், ஆப்ரஹாம் லிங்கனுக்கு கீழே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பிரிந்து போகிறார்கள். சோ இப்படி பதினோரு மாகாணங்கள் அமெரிக்கா, ஐக்கிய அமெரிக்கா விட்டு போன உடனே அமெரிக்கால ஒரு சின்ன பிரச்சனை வருது, உள்நாட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். சிவில் வார் அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. இந்த பிரச்சனை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுலயே தொடங்கிருச்சு. ஸோ ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல தொடங்குற இந்த சிவில் வார் கொஞ்சம் கொஞ்சமா நீண்டு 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 போய் ஒரு மூன்று நான்கு வருடங்கள் நடைபெறுகிறது. இதுல மட்டும் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட நபர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது வரலாற்று உண்மையாக இருக்கிறது. அதற்கும் கூடுதலான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம். காரணம், அடிமைகள் எத்தனை நபர்கள் இதில் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற புள்ளி விவரம் இன்றளவும் கிடையவே கிடையாது. சோ ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல அமெரிக்காவுக்கு உள்நாட்டு போர் வந்துருச்சு. உள்நாட்டு போர் அப்படின்னு சொல்லும்போது, போர் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரே ஒரு விஷயம் புரியணுங்க, பணம். இதுல நெப்போலியன் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு டயலாக் இருக்கு, கொடுக்கும் கை மேலோங்கி இருக்கும், வாங்கும் கை கீழோங்கி இருக்கும். இந்த பணத்திற்கு தாய்நாடு கிடையாது. பணக்காரர்களுக்கு, பண முதலாளிகளுக்கு தேசபக்தி என்பது கிடையவே கிடையாது. அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், லாபம். எங்க லாபம் கிடைக்குதோ அங்க அவர்களுடைய பணத்தை முதலீடு செய்வார்கள். சோ பணம் எங்கே முதலீடு செய்யப்படுகிறது? ஒண்ணு, நிறைய பெரிய யுத்தம் நடக்கிற இடத்துல முதலீடு செய்யப்படுகிறது. ஆயுதங்கள் வாங்குவதற்காக இருக்கட்டும், இல்லாட்டி எரிபொருட்கள் வாங்குவதாக இருக்கட்டும். இப்போ அமெரிக்கால உள்நாட்டு போர் வந்தது அப்படின்னு சொன்ன உடனே உள்நாட்டு போரை சமாளிப்பதற்காகவும் ஆப்ரஹாம் லிங்கனுக்கு பணம் என்பது தேவைப்பட்டது. இந்த பணம் அவருக்கு எங்க இருந்து கிடைக்கணும்? வடபகுதியிலிருந்து கிடைக்க வேண்டும், நார்த் சைட்ல இருந்து கிடைக்கணும். சோ வடபகுதியில இவர் பணம் கேட்டுட்டே இருந்தாரு. ஏன் இவர் வடபகுதியில கேட்கிறார்? இந்த ஒரு டவுட் வந்திருக்கும்ல உங்களுக்கு. வடபகுதி நான் முதலே சொன்னேன், செல்வ செல்வந்தர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்.
இந்த செல்வந்தர்கள் எல்லாமே சேர்ந்து அங்க ஒரு பேங்கிங் சிஸ்டத்தை எல்லாமே கிரியேட் பண்ணி வச்சாங்க. So underline this word, banking system. இந்த பேங்கிங் சிஸ்டம் தான் ஆப்ரஹாம் லிங்கனை கொன்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த பேங்கிங் சிஸ்டம் தான் பெட்ரோ டாலர் என்பதை நியமித்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த பேங்கிங் சிஸ்டம் தான் யூஎஸ் டாலர் என்பதை உலகத்திற்கு பொதுவான ஒரு கரன்சியாக மாற்றியது என்று சொல்லலாம். ஸோ இந்த பேங்கிங் சிஸ்டம் நார்த்ல எப்போது தொடங்கப்பட்டது, அதாவது வடபகுதியில் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டா, அதுக்கு நம்ம அமெரிக்கா விடுதலை ஆச்சு பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு இந்த ஒரு காலகட்டத்துக்கே திரும்பி செல்ல வேண்டும். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுலயே நமக்கு அமெரிக்காவுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. அமெரிக்காவுக்கு விடுதலை கிடைச்ச உடனே அமெரிக்காவில யாரெல்லாம் இருக்காங்க? பிரான்ஸ்ல இருந்து வந்தவங்க, பிரிட்டன்ல இருந்து வந்தவங்க, ஐரோப்பா நாட்டுல இருந்து வந்தவங்க எல்லாருமே அமெரிக்கால வந்து ஒரு அகதியாக வாழ்க்கையை தொடங்கி அங்கே முதலாளிகளாக மாறுகிறார்கள். ஸோ அவங்களுடைய பணம் எல்லாமே அங்க இருக்கு. இந்த பணத்தை எல்லாமே பாதுகாக்கணும், நிறைய தங்கம் இருக்கு, இதெல்லாமே பாதுகாக்கணும்னா இவங்களுக்குன்னு ஒரு பேங்கிங் சிஸ்டம் தேவைப்பட்டது. அமெரிக்காவுக்கு தனியா ஒரு நாணயம் என்பதே கிடையாது அந்த ஒரு காலகட்டத்திலாம். எப்பவுமே அவங்க எதை வச்சு மட்டுமே அவங்க பண்டமாற்று முறை எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களை வைத்து பண்டமாற்று முறை எல்லாமே செய்து வந்தார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது இந்த ஒரு காலகட்டத்திலேயே அவங்களுக்கு பணம், கரன்சி, காயின், டாலர்ஸ் இதெல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இது ஒவ்வொன்றும் வேறு வேறு நாடுகளுடையது. டாலர் அப்படின்னு சொல்லும்போது ஸ்பெயின் நாட்டினுடைய பணத்தை தான் அவங்க டாலர் என்று அழைத்து வந்தார்கள். ஸோ இப்படி ஒரு காலம் வரும்போது தான் அமெரிக்காவுக்குன்னு தனியா ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவின் அன்றைய ஒரு அமெரிக்காவின் ஒரு அரசாங்கம் தீர்மானிக்கிறது. இதற்காக தலைமை பொறுப்பை ஏற்படுத்தியது, இதற்காக ஒரு தலைவராக யாரை நியமிக்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாரிஸ் என்பவர் தான். இந்த மாரிஸ் ஒரு இங்கிலாந்து நாட்டுக்காரர், அவருக்கு வந்து ஒரு ஆங்கிலேயர் அப்படின்னு சொல்லிக்கோங்களாமே. இந்த மாரிஸை இதுக்கு தலைமை பொறுப்புக்கு வச்ச உடனே அவர் ஒரு ஐடியாவை சொல்றார். பேங்க் ஆஃப் நார்த் அமெரிக்கா என்கிற ஒரு வங்கியை தொடங்கலாம். ஓகே, வங்கியை தொடங்கிடலாம். அப்ப யார் நமக்கு ஃபண்ட் பண்ணுவாங்க, யார் பணம் தருவாங்க இந்த பேங்க் ஆஃப் நார்த் அமெரிக்காவுக்கு அப்படின்னு கேட்கும்போது தான் மாரிஸ் சொல்றாரு, பிரான்ஸ் நமக்கு பணம் தருவதற்கு ரெடியா இருக்காங்க, நம்ம பிரான்ஸ்ல இருந்து பணம் வாங்கலாம். ஏன்னா பிரிட்டன் ஆல்ரெடி ரொம்ப கடன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பிரிட்டன் கடன்ல இருந்தது தான் அமெரிக்கா டாலர் உருவானதுக்கு வேறொரு கதை. இதை வந்து தனியா ஒரு கதையா, தனியா ஒரு வேறொரு பதிவா நம்ம பார்க்கலாம். அடுத்த பதிவா இதை கூட நம்ம பார்க்கலாமே, எப்படி டாலர் பிறந்தது அப்படிங்கிற கதையை பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, பேங்க் ஆஃப் நார்த் அமெரிக்கா என்பது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டில், அதாவது அமெரிக்காவுக்கு சுதந்திரம் கிடைத்த ஆறாவது வருடத்தில் தொடங்கப்படுகிறது. அது ஒரு பிரைவேட் செக்டராக மாறுகிறது. அவர்கள் தங்கம் வெள்ளியை பயன்படுத்தி நாணயங்கள் அச்சடிக்கிறார்கள். அவர்கள் சின்ன சின்ன பாண்ட், சின்ன சின்ன பேப்பர்ஸ் எல்லாமே வெவ்வேறு நபர்களுக்கு கொடுக்கிறார்கள். அதை வைத்தே அமெரிக்கர்கள் கொடுக்கல் வாங்கலை செய்து கொள்ள வேண்டும். புரிஞ்சதா? ஸோ யார் மனசு வச்சாதான் இவங்களுக்கு பணம் கிடைக்கும்? அமெரிக்கர்களுக்கு தனியார் பண முதலைகள் மனசு வச்சாதான் இவங்களுக்கு பணம் என்பது கிடைக்கும். ஸோ ஆப்ரஹாம் லிங்கன் வந்து வடக்குல வந்து பணம் கேட்டுட்டே இருக்காரு. ஏன்னா பேங்க் ஆஃப் நார்த் அமெரிக்கா நார்த்ல தானே இருக்கு. பணம் கேட்கும்போது இந்த பேங்க் ஆஃப் நார்த் அமெரிக்கா இன்னும் சில வங்கிகள், அதை நம்ம தெளிவா வேறொரு பதிவுல பார்க்கலாம். ஸோ அந்த வங்கிகள் எல்லாமே ஆப்ரஹாம் லிங்கனுக்கு பணம் கொடுக்க மாட்டுக்கு. ஏன்னா நீ நல்லது செய்ய போற, உனக்கு நான் பணம் கொடுத்து அது வராம இருந்துருச்சுன்னா நான் என்ன செய்வேன்?
ஓகே, நான் உனக்கு பணம் தாரேன், அப்படி தர்றதா இருந்தா நீ எனக்கு வட்டியா இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒரு ரூபாய் கடன் வாங்கினா ஒரு ரூபாய் ஐம்பது பைசா, கிட்டத்தட்ட ஒரு ரூபாய் முப்பத்தி ரெண்டு பைசாவா திருப்பி யாருக்கு கொடுக்கணும்? அந்த பண முதலைகளுக்கு அமெரிக்கா என்கிற நாடு கொடுக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோ தனியார்கிட்ட அமெரிக்கா கடன் வாங்க போகுது. இந்த கடனை அமெரிக்காவால திருப்பி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஆப்ரஹாம் லிங்கனுக்கும் தெரியும். சோ இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமையில தான் ஆப்ரஹாம் லிங்கன் ரொம்ப பெரிய ஒரு யோசனைக்கு உள்படுகிறார். சோ இந்த யோசனைக்கு ரொம்ப பெரிய அளவில் யார் வந்து கை கொடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அதிகாரி. அவருடைய பெயர் டிக் டெய்லர் என்பதுதான். இந்த டிக் டெய்லர் வந்து சொல்றாரு, நீங்க கான்ஃபெடரேட் டாலர் என்பதை அச்சடித்து இறக்கினீர்கள். சோ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த கான்ஃபெடரேட் டாலர்னா என்ன? இது எதுவுமே கிடையாதுங்க. இவங்க வந்து தனியார் பேங்க்லாம் அவங்களுடைய பணத்தை அச்சடிச்சு கொடுக்கும்போது இந்த கான்ஃபெடரேட் டாலர் என்பது அமெரிக்கர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பாண்ட், ஒரு பத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பத்திரம் சாதாரணமா ஒரு பேப்பர் வடிவுல இருக்கும். அதுல நூறு டாலர் இல்லாட்டி நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்திருப்பாங்க. இந்த நூறு டாலர் இல்லாட்டி இந்த நூறு ரூபாய் யார் எழுதி கொடுத்திருப்பாங்க? அமெரிக்க அரசாங்கமும் எழுதி கொடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா தனியார் வங்கிகள் எழுதி கொடுத்திருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சோ எனக்கு பணம் வேணும்னா இந்த பத்திரம் என் கையில இருக்கு, நான் போய் பேங்கு கிட்ட போய் கொடுக்கணும். பேங்க் என்ன அதை பார்த்துட்டு நூறு டாலர்னா நூறு டாலர், இருபதுனா இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் இதெல்லாமே நமக்கு தருவாங்க. இப்படி கான்ஃபெடரேட் டாலர் அப்படிங்கறத இவங்க அச்சடிச்சு இறக்குனாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி அமெரிக்க அரசாங்கம் இல்லை. அமெரிக்க அரசாங்கத்துக்கு ஒரு உறுதுணையோடு இது அச்சடிச்சு இறக்கப்படவே இல்லை. அவங்களுடைய ஒரு நம்பகத்தன்மை அதுல இல்லவே இல்லை. பேங்க் சொல்றாங்க இந்த நூறு கான்ஃபெடரேட் டாலரை மாத்த முடியாது அப்படின்னு சொன்னா அந்த பணம் அவ்வளவுதான், செல்லா காசா மாறிடும். அதே மாதிரி நிறைய விதமான கருப்பு பணமும் அங்க வந்து விழுகுது. தேவையில்லாத பல நபர்களும் போலியாக இந்த கான்ஃபெடரேட் டாலர் என்பதை அச்சடித்து இறக்குகிறார்கள். இதுவும் இந்த கான்ஃபெடரேட் டாலரின் ஒரு வீழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. டிக் டெய்லர் இதை தான் சொன்னார், கான்ஃபெடரேட் டாலரை அப்படியே விட்டுருங்க, அது வந்து ஃபெயிலியர் மெத்தட் ஆயிருச்சு. அமெரிக்க அரசாங்கம் ஒரு பாண்ட், ஒரு காகிதத்தை வெளியில அனுப்புங்க. அது என்ன காகிதமா இருக்கும்? இதே மாதிரி கான்ஃபெடரேட் டாலர் என்ன செஞ்சதோ அதே தான் நீங்களும் செய்ய போறீங்க. ஆனா அதற்கு பின்பாக அமெரிக்க அரசாங்கம் இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மையை கொடுங்கள். மக்கள் எல்லாருமே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பணம் கிடைக்கவே இல்லை. சோல்ஜர்ஸ் அவதிப்படுறாங்க, நிறைய பேருக்கு பணம் கொடுக்க முடியல, யுத்தம் வேற நடந்துட்டு இருக்கு, பெரிய பெரிய ஆயுதங்கள் வாங்கணும், அதற்கும் பணம் இல்லை. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இந்த டிக் டெய்லர் சொன்ன அந்த ஒரு ஐடியா அப்ரஹாம் லிங்கனுக்கு பிடிக்குது. ஸோ அப்ரஹாம் லிங்கன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார்கள். அமெரிக்க மக்களை நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுடைய கடனை அடைப்பதற்காக உங்களுடைய சொந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்தலாம், இதோ உங்களுடைய சொந்த பணம் அப்படின்னு சொல்லி அவர் அச்சடிச்சு வச்சிருக்கிற ஒரு காகிதத்தை காண்பிக்கிறார். இந்த காகிதம் ஒரு பச்சை கலர்ல இருக்கிறனால மக்கள் அதை எப்படி அழைக்கிறார்கள்? கிரீன் பேக்ஸ் என்று அழைக்கிறார்கள். கான்ஃபெடரேட் டாலர் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி அச்சடிக்கப்பட்ட ஒரு பாண்ட் இருந்துச்சு பாருங்க, அதை எப்படி அழைப்பார்கள் அப்படின்னா கிரே பேக் அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். ஸோ இதை கிரீன் பேக்ஸ் என்று அழைக்கிறார்கள். இந்த கிரீன் பேக்ஸ் கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது மில்லியன் அளவுக்கு அடிக்கப்பட்டது. ஸோ ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த கிரீன் பேக்ஸ் என்பது இலவசமாக, கடன் இல்லாமல் வட்டி இல்லாமல் கொடுக்கப்படுகிறது. இப்போ என் வீட்டுல நூறு ரூபாய் கடனா இருந்துச்சுன்னா உனக்கு நூறு ரூபாய் அரசாங்கமே தரும். அதுக்கு நீ என்ன செய்ய வேண்டாம், வட்டியும் கொடுக்க வேண்டாம், அது ஒரு கடனும் வேண்டாம், அது ஒரு கடனும் கிடையாது, நீ உன்னுடைய கடனை அடைத்து விடலாம், அவ்வளவுதான். ஸோ அரசாங்கம் உனக்கு இந்த மாதிரி உதவி செய்யும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே இந்த கிரீன் பேக்ஸை நம்பி போறாங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி அமெரிக்க அரசாங்கம் இருக்கிறது, அமெரிக்கா என்கிற ஒரு நாடு இருக்கிறது. அமெரிக்கா அதுல அச்சடிச்சிருக்காங்க, உள்நாட்டு போர் முடிந்த ஆறு மாதத்தில் இதற்கான பணம் உங்களிடம் கொடுக்கப்படும், அதுவரையிலும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். சோ எல்லாருமே இதை பயன்படுத்தி என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு தேவையான கடனை அடைக்கிறார்கள். ஒரு இடத்துல போனா உங்ககிட்ட ஒரு கிரீன் பேக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க உங்களுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். சோ இந்த கிரீன் பேக்ஸ் என்பது அமெரிக்காவை ஆள தொடங்குகிறது. இதை பார்த்துட்டே இருந்த வடபகுதி இருக்கு பாருங்க, அந்த செல்வ செழிப்பாளர்கள் பேங்க் ஆஃப் நார்த் அமெரிக்கா இல்லாட்டி நிறைய பேங்கிங் சிஸ்டம்லாம் தொடங்கி வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு கடுப்பாகுது. என்னடா அமெரிக்கா அவனுக்கு சொந்தமான ஒரு பணத்தை உருவாக்கிட்டானே, இதை மட்டும் உருவாக்கி பல நாடுகளுக்கு இதை கொடுத்து அமெரிக்கா கடன் இல்லாத ஒரு நாடா மாறிடுமே. ஏன்னா இது யாருக்குமே கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், அவங்களுடைய மக்கள் அவங்க உழைக்கிறாங்க, இந்த கிரீன் பேக்ஸை கொடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்கிக்கிறாங்க, எந்த ஒரு கடனுமே கிடையாது. ஒரு தங்கத்தை மையப்படுத்தியோ இல்லாட்டி வெள்ளியை மையப்படுத்தியோ இந்த ஒரு கிரீன் பேக்ஸ் என்பது அச்சடிக்கப்படவில்லை. ஒட்டுமொத்தமா அமெரிக்க அரசாங்கத்தின் ஒரு நம்பிக்கை மட்டுமே வைத்து இந்த கிரீன் பேக்ஸ் என்பது அச்சடிக்கப்படுகிறது. ஸோ இந்த கிரீன் பேக்ஸ் ரொம்ப பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தின உடனே அங்க இருந்து ரொம்ப தூரமா கவனிச்சுட்டு இருந்த பிரிட்டன், லண்டன்லாம் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய நியூஸ் பேப்பர்ல ரொம்ப விதமான செய்திகளை வெளியிடுகிறார்கள். வட அமெரிக்கா ரொம்ப பெரிய தப்பை செஞ்சிட்டு இருக்கு, அப்ரஹாம் லிங்கன் ரொம்ப பெரிய தப்பை செஞ்சிட்டு இருக்காரு, அவருக்கு அவருடைய நாட்டுக்கான ஒரு பணத்தை அச்சடித்து இறக்கி விட்டார்கள், இனி அது என்ன நடக்கும், அது ரொம்ப பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும், உலக அளவில் இது ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி ஆப்ரஹாம் லிங்கனுக்கு எதிரான நிறைய நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிக்கிறது பிரிட்டன். இதை கரெக்டா பார்த்துட்டு இருந்த அப்ரஹாம் லிங்கன் ஒரே ஒரு அறிவிப்பை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றாவது வருடம் கொடுக்கிறார். இந்த அமெரிக்கால அடிமைத்தனம் என்பது இனி கிடையாது, எல்லாருக்குமே விடுதலை நாங்கள் கொடுக்கிறோம், விடுதலை பிரகடனம் அப்படின்னு சொல்லி ஒரு விடுதலை பிரகடனத்தை அறிவிக்கிறார்கள். பிரிட்டன் நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி சேருகிறது. ஓகே, அமெரிக்கால இப்ப அடிமைத்தனம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த பிரிட்டன் நாட்டு மக்களும் யாருக்கு ஆதரவா மாறுகிறார்கள்? ஆப்ரஹாம் லிங்கனுக்கு ஆதரவாக மாறுகிறார்கள். பிரிட்டன் அரசாங்கத்துக்கு அமெரிக்காவை எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை வருகிறது. சோ பிரிட்டன் அரசாங்கத்துக்கு இந்த ஒரு நிலைமை வரும்போது பிரிட்டன் இருந்தெல்லாம் நிறைய முதலீடு செஞ்சு இங்க பேங்க், தனியார் வங்கிகள்லாம் தொடங்கி வைத்தவர்கள் ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார்கள். ஆப்ரஹாம் லிங்கனை போட்டு தள்ளி ஆகணும், இல்லாட்டி அவர் அவருடைய அந்த கிரீன் பேக்ஸை வச்சே இந்த அமெரிக்காவை ஓட்டிடுவாரு, நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவார் அப்படி இப்படின்னு சொல்லும்போது அமெரிக்க அரசாங்கம் மறுபடியும் இந்த கிரீன் பேக்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த யுத்தத்தில் ஜெயித்து விட்டார்கள். உள்நாட்டு கிளர்ச்சி அப்படிங்கிறது முறியடித்து விட்டார்கள். இப்போ நார்த்தும் சவுத்தும் ஒன்றாக மாறிவிட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்துல உள்நாட்டு போர் என்பது முடிவடைகிறது. உள்நாட்டு போர் முடிவடைந்த ஐந்தாவது நாளில் அப்ரஹாம் லிங்கன் கொல்லப்படுகிறார்.
ஏன் கொல்லப்படுகிறார் என்று கேட்டால், அவர் ஏதோ ஒரு விதத்துக்காக, நிறைய காரணங்கள்லாம் இருக்கு, இப்படித்தான் இதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர் கொன்னுட்டார் அப்படின்லாம் வேறொரு செய்தி. ஆனா இவர் கொல்லப்பட்டதனுடைய மிக முக்கியமான காரணம், அமெரிக்காவிற்கு என்று அவர்களுடைய பணம் அங்கே புழக்கத்திற்கு வந்தது. அதை பிடிக்காத பேங்கிங் சிஸ்டத்தை ஏற்படுத்தினவர்கள் இவரை கொன்று விட்டார்கள். சரி, இதை கொஞ்சம் முடித்த உடனே அடுத்ததா என்னெல்லாம் நடந்துச்சு? இந்த கிரீன் பேக்ஸ் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க, அந்த கிரீன் பேக்ஸை செல்லா காசுகளாக மாற்றினார்கள். அடுத்ததா என்ன நடந்துச்சு? உடனே ஒரு தேசிய வங்கி கொள்கை என்பது ஏற்படுத்தப்படுகிறது. தேசிய வங்கி கொள்கை அடுத்ததா ஃபெடரல் ரிசர்வ் ஆக்டாக மலர்கிறது. இந்த ஃபெடரல் ரிசர்வ் ஆக்ட் வழியாக ஒட்டுமொத்தமா டாலர், யுஎஸ் டாலர் அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுலேயே அந்த North America, Bank of North America உருவாக்குன அந்த யுஎஸ் டாலரை தான் நீங்க பயன்படுத்த வேண்டும், கிரீன் பேக்ஸ் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது, ஆப்ரஹாம் லிங்கன் போட்ட சட்டம் எதுவுமே செல்லுபடியாகாது, உங்களுக்கு நாங்கள் தான் பணத்தை அச்சடித்து தருவோம் அப்படின்னு சொல்லி தனியார் அமெரிக்காவின் இந்த ஒரு பணத்தை தீர்மானம் செய்கிறது. இப்போதும் தனியார் வசம்தான் அமெரிக்காவின் பணம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா நினைச்சா பணத்தை உடனே அச்சடிச்சுலாம் கொண்டு வர முடியாது. அமெரிக்கா ஒரு பாண்ட் அனுப்புவாங்க, எனக்கு இத்தனை டாலர் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பேங்கிங் சிஸ்டம் தனியார் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த பாண்டை கொடுத்த பிறகு அந்த பாண்டுக்கு இணையான தொகையை அச்சடித்து கொடுக்கும் உரிமை இன்றளவும் தனியாருக்கு தான் இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் அமெரிக்கா சூப்பர் பவர் நாடு அப்படின்னு சொல்லி. அமெரிக்கா தான் இந்த உலகத்திலேயே அதிக கடனாளியான ஒரு நாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த கடன் எப்போது அமெரிக்காவை மூழ்கடிக்க போகிறது என்பதைத்தான் உலக நாடுகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றன. அப்ரஹாம் லிங்கன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, அமெரிக்காவை அழிப்பதற்கு வேறு நாடுகளின் தேவையே கிடையாது, அதுவா அழிஞ்சு போயிரும். அதற்கான காரணம் இங்க இருக்கிற தனியார் பண முதலைகள், இலுமினாட்டிஸ்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க தான். ஸோ அடுத்ததா வேறொரு நாடை அவங்க தேர்ந்தெடுக்கணும். யாரு இந்த இலுமினாட்டிஸ் இல்லாட்டி இப்படிலாம் இருக்காங்க பாருங்க, இந்த தனியார் முதலாளிகள் அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அவங்க வேறொரு நாட்டை தேர்ந்தெடுக்க வேண்டும். எப்போது வேறு நாட்டை தேர்ந்தெடுக்கிறார்களோ அன்றைய தினத்திலேயே அமெரிக்கா என்கிற நாடு உலக வரைபடத்திலிருந்து தூக்கி எறியப்படும். சோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு பேஸ் டவுட் வந்திருக்கும், யார் இந்த பண முதலாளிகள் பண முதலைகள்னு சொல்லிட்டு இருக்க, இதற்கு பின்னாடி இருந்த நாடுகள் யாவை, எப்படி அவர்கள் அமெரிக்காவை தேர்ந்தெடுத்தார்கள்? இந்த கேள்வியில அவங்க மனசுல இருந்து டாலர் எப்படி இவ்வளவு பெரிய பிரபலமா மாறிச்சு, பெட்ரோ டாலர் எப்படி வந்தது, இதெல்லாம் அவங்க மனதில் மறுபடியும் ஒரு கேள்வியாக வந்தால் அடுத்த பதிவுக்காக காத்திருங்கள். அடுத்த பதிவு ரொம்ப பெரிய கேள்விகளுக்கு பதிலாக அமையும். எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.